ஸிராத்துல் முஸ்தகீம் பாலம் என்றால் என்ன என்பதை பார்ப்போமா? பரிந்துரைக்காக மக்கள் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வருவார்கள். அவர்கள் எழுந்து நின்று அனுமதி வேண்டுவார்கள். அவர்கள் அனுமதிக்கப்படுவார்கள். சொந்தமும் நம்பகத்தன்மையும் ஆமானத் அனுப்பி வைக்கப்படும். அவை இரண்டும் ஸிராத் பாலத்தின் வலது இடது பக்கத்தில் நின்று கொள்ளும். உங்களில் முதலாம் அவர் மின்னலை போன்று பாலத்தை கடந்து செல்வார். அல்லாஹ்வின் தூதரே, உங்களுக்கு என் தாயும் தந்தையும் அர்ப்பணமாகட்டும். மின்னல் கடப்பது போன்று என்றால் என்ன என்று நான் கேட்டேன். அதற்கு நபி அவர்கள், நீங்கள் மின்னலை பார்க்கவில்லையா? அது கண் இமைப்பதை போன்று எப்படி சென்று திரும்புகிறது என்று கேட்டார்கள். பிறகு காற்றடிப்பது போன்றும் பின்பு பறவை பறப்பது போன்றும் மனிதர்கள் ஓடுவது போன்றும் அவர்களுடைய செயல்பாடுகள் அவர்களை கடத்திச் செல்லும். உங்களுடைய நபி பாலத்தின் மீது நின்று கொண்டு, என்னை படைத்தவனே, காப்பாற்று, காப்பாற்று என்று கூறுவார்கள். இனிமேல் அடியார்களின் நல்லறங்கள் அவர்களை கடத்திச் செல்ல முடியாத நிலை ஏற்படும் வரை அடியார்களின் நல்லறங்கள் கடத்திச் செல்லும். முடிவாக ஒரு மனிதர் தவழ்ந்துதான் கடக்க முடியும். பாலத்தின் இரு ஓரங்களிலும் பிடிக்க வேண்டியவர்களை பிடிக்கச் சொல்லி கொக்கிகள் தொங்கவிடப்பட்டிருக்கும். கடக்கும்போது காயப்படுத்தப்பட்டவர் வெற்றி பெற்றவர், பிடிக்கப்பட்டவர் நரகத்தில் என்று நபி அவர்கள் கூறினார்கள்.